Welcome to vinosangee kitchen. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டுக்கு நான் எப்படி கடகடன்னு சமையல் பண்ணுறேன், ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் அதுக்காக வந்து ஏற்கனவே எது எதெல்லாம் ஊற வைக்கணுமோ ஊற வச்சு வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சு கழுவி வச்சுட்டேன். வடைக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். சாம்பாருக்கு பருப்பு கழுவி நல்லா ஊற வச்சு போட்டிருக்கேன். அது கூடவே உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலா வறுவல் பண்ணுறதுக்கு. சாம்பாருக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு தேவையான தக்காளி, இவ்வளோதான். இது வந்து பாயாசத்துக்கு ஜவ்வரிசி, பாயாசத்துக்கு பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போது கடகடன்னு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு துவரம் பருப்பு ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். பருப்பு வேகும்போது சேர்ந்து வெந்துடும். கூடவே தக்காளியை போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் தண்ணியும் போட்டு பருப்பு வேக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு காய் வச்சாச்சு. அடுத்து இந்த பக்கம் சாதத்துக்கு அரிசியை கழுவி வச்சாச்சு. உப்பு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 4 பல் போட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டுக்கலாம். அது ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம கிரைண்டரில் வடைக்கு பருப்பு போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா தண்ணி இருத்துட்டு போட்டுக்கோங்க. கிரைண்டரில் மாவு போட்டாச்சு. அதை மசியறதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு மசாலாக்கு மாங்காய் வெல்லம் போட்ட பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் வந்து நான் ரசத்துக்கு புளியும் ஊற வச்சுருக்கேன், பருப்பு ரசம் பண்ணுறதுக்கு. இது எல்லாமே முன்னாடியே செஞ்சு வச்சிட்டோம்னா கடகடன்னு சமையலை முடிச்சுட்டு கிச்சனை விட்டு வெளியே போயிடலாம். குக்கர் விசில் வந்துருச்சு, நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு பாயாசத்துக்கு சேமியாவை முந்திரி திராட்சை எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சூடாயிடுச்சு. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினதும் நம்ம வந்து திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை நல்லா குண்டு குண்டாக பலூன் மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சை ஃப்ரை ஆகுது. அது கூடவே 2 ஏலக்காவை ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃப்ரை பண்ணி இடித்து போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். தோல் எல்லாமும் சீக்கிரம் நல்லா மசிஞ்சு போயிடும். இப்போது நான் எல்லாமே வறுந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ பாயாசத்துக்கு சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு சேமியா ஆட் பண்ணிக்கிறேன்.
இது கொஞ்சம் கோல்டன் கலராக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சேமியா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம கிரைண்டரில் போட்டால் உளுத்தம்பருப்பு என்னாச்சுன்னு செக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு மசிஞ்சிருக்கு. தண்ணி தெளித்து தெளித்து தான் நம்ம அரைக்கணும். இட்லி மாவுக்கு ஊற்றுற மாதிரிலாம் ஊற்றக்கூடாது. சாதமும் கொதித்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போது பாயாசத்துக்கு சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. சேமியா வறுக்கும் போது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே கலரில் ஃப்ரை ஆகி வரும். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு பாயாசத்துக்கு உலைய வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிக்கிறேன். சேமியா வேகிறதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். தட்டு போட்டு மூடிக்கலாம். பாயாசத்துக்கு சேமியா தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசியை ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்து ஒரு அரை வேக்காடு வெந்த அப்புறமேட்டு தான் நம்ம சேமியாவை ஆட் பண்ணோம். ஜவ்வரிசி அரை பங்கு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை ஆட் பண்ணோம்னா ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்துடும். நீங்கள் இதை பால்லேயே வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். நான் வந்து திக்காக பால் வந்து 1/2 லிட்டர் காய்ச்சி வச்சுருக்கேன். அதை வந்து கடைசியாக ஊற்றி இறக்கிட்டேன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த மெத்தடில் தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேமியாவும் ஜவ்வரிசியும் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வெந்தால் சரியாயிடும். வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் வடைக்கும் கட் பண்ணிகிட்ருக்கேன். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தண்ணியில் ஊறிட்டுருக்கு. தோல் உரிச்சி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம போட்ட சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 கப்பு எடுத்ததுனால 1 கப்பு சுகர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுதோ அது அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் கொஞ்சம் கரைஞ்ச உடனே காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலை ஊற்றிட்டோம்னாக்கா சூப்பரான டேஸ்டியான நம்மளோட பாயாசம் ரெடி ஆகிடும். கூடவே இடித்து வச்ச ஏலக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 1/2 லிட்டர் பாலை நான் தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன். அப்படியே ஆட் பண்ணிக்கலாம்.
சாதமும் வெந்துருச்சு, வடிக்கணும். நம்ம பாயாசத்துக்கு வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். இது சூடு ஆற ஆற திக்காயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி பால் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் பாலை நிறுத்தி வச்சுருக்கேன் இப்போதைக்கு. சாதம் வடித்தாச்சு. இப்போ வந்து பருப்பு ரசத்துக்கு புளியை கரைச்சிட்டு இருக்கேன். மிளகு, சீரகம், தக்காளி எல்லாத்தையும் வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சுருக்க பருப்பு தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு தண்ணியை ஆட் பண்ணும்போது. ரசத்துக்கு ஒரு தக்காளி, மிளகு, சீரகம், 2 பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இதை நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்ச மிளகு, சீரகம், தக்காளி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்தை தாளித்து விட்டுறலாம். நான் சேமியா வறுக்க அதே கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கருவேப்பிலை, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளி கரைசல். ரசம் நுரக்கட்ட ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கொதிக்கக்கூடாது. நம்ம இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம். நான் வந்து பாத்திரத்தில் கொத்தமல்லி தழையை கழுவி கிள்ளி போட்டு வச்சுருக்கேன். அந்த கிண்ணம் சின்னதாக இருந்ததுனால நான் கிண்ணம் மாற்றிட்டேன். இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விடணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வரணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. நம்ம இந்த பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. சும்மா மத்து வச்சு இது கடைஞ்சிட்டோம்னாவே நல்லா மசிஞ்சிரும். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி கீறி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சாம்பார் தாளித்து விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் இந்த பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் சாம்பார் வச்சுலாம். நான் வந்து குக்கரில் வச்சிட போகிறேன், டக்குன்னு ஆயிரும். ஒன் பாட் சாம்பார் மாதிரி. குக்கர் சூடாகட்டும். நம்ம இந்த உருளைக்கிழங்குக்கு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது போட்டிங்கன்னா நல்லா கலர் வரும், அதுக்காக தான். நல்லா இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க, ஏன்னா மசாலா போட்டிருக்கிறதுனால கரிஞ்சிரும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போன அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கலர் கிளறிட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு இந்த மசாலா வந்து கொதிச்சிட்ருக்கு. மாங்காவை இவ்வளோ பெருசாக போடுங்க, அப்போ தான் ஒரு விசிலில் குழையாமல் இருக்கும். மசாலா பொருட்கள் 1/4 ஸ்பூன் மஞ்சள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், சாம்பார் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம்.
சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்டிருக்கிறதுனால நான் புளி ஆட் பண்ணல. மாங்காவே புளிப்பாக இருக்கும் சாம்பார். இப்போது சாம்பார் எவ்வளோ திக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட், அவ்வளோதான். இதை மூடி போட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம். ஒரு விசில்லையே சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் உரித்து அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவும் உருளைக்கிழங்கும் நல்லா ஒன்றா கலந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். வடை மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை கிரைண்டர்லேருந்து எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கமும் குக்கரும் ஒரு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து வடை செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த பக்கம் மாங்காய் வெள்ளை பச்சடி செய்கிறதுக்கு கடாய். உருளைக்கிழங்கு மசாலாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நான் இதிலே வந்து மாங்காய் வெள்ளை பச்சடி செய்ய போகிறேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள் உருளைக்கிழங்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் சாதத்துக்கு. வடை செய்கிறதுக்கு கடாய் வச்சுட்டேன், நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நம்ம வடை மாவுக்குள்ளே வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். சாம்பாருக்கு கொத்தமல்லி தூவிக்கலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது, வாசனையாக இருக்குது. வடை மாவு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கூடவே நான் வந்து பச்சை மிளகாவும் இஞ்சியும் வந்து மிக்சியில் 1 2 அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஏன்னா பசங்க சாப்பிடும்போது பச்சை மிளகா இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இப்படி போட்டுட்டோம்னா தெரியாது. இது கூடவே வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, வடை மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாங்காய் வெள்ளை பச்சடிக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். 1/4 ஸ்பூன் கடுகு, உளுந்து, சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, மாங்காவை இந்த சைஸில் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன மாங்காய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நிறைய போட்டுக்கிட்டிங்கன்னா காரமாக இருக்கும். மைல்டான காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் சேர்ந்தது தான் இந்த பச்சடி. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
தண்ணி விட்டு மாங்காவை நல்லா வேக வச்சுக்கலாம். மாங்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு குழைவாக வேக வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு 50 கிராம் இருக்கும். அந்த வெல்லத்தை வந்து நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணுனாலும் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு இதுக்கு கரெக்டாக இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வடை போட்டுக்கலாம். நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து தண்ணி தொட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உள்ளங்கையில் இந்த மாதிரி தண்ணி தடவிட்டு மாவை எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ஓட்டையை போட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். மாங்காய் வெள்ளை பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் வாரி வச்சுக்கிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. வடை வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை இருத்துட்டு எடுங்க. பார்க்குறதுக்கே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். தண்ணியை நல்லா நம்ம தெளித்து அரைச்சோம்னா தான் இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக கிறிஸ்பியாக வரும். உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும் வடை சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சமைச்சது. சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு மசாலா வறுவல், மாங்காய் வெல்லம் பச்சடி, பருப்பு ரசம், பால் பாயாசம், உளுத்த வடை, குலாப் ஜாமுன் வந்து நேற்று நைட்டே செஞ்சுட்டேன். தயிரும் நேற்று நைட்டு உர ஊற்றி வச்சது. இது எல்லாமே நான் செய்யறதுக்கு மேக்ஸிமமே எனக்கு 1 மணி நேரம் தான் ஆச்சு. நம்ம பிளான் பண்ணி செஞ்சோம்னா இதே மாதிரி விசேஷ நாட்களில் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.